வணக்கம் உறவுகளே, வணக்கம் அண்ணா. என்னன்னு சொன்னால் உறவுகளே, இன்றைக்கு வந்து சனிக்கிழமை நான் அந்த உதவி திட்டங்களுக்கு போகிறது. அதுக்கு முன்னுக்கு இன்னும் ரெண்டு பேர் ஒரே இது ரெண்டு பேர் சந்திக்க வந்திருக்கணும். நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் இதில் தாரேன், பாருங்க. இன்னும் வந்து எட்டத்துலேருந்து வந்திருக்கணும், மன்னார்லேருந்து வந்திருக்கிறார் இவர். இன்னும் ஒரு அண்ணன் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்திருக்கணும். இது என்ற கஷ்ட சூழ்நிலையில் வந்து அவை இதண்டோணுமாம், கதைக்கோணுமாம், சொல்லணுமாம். நிறைய பேர்ட்ட இதுகளில் தாங்கள் போகையில் நான் நேர்மையாக இருக்கிறபடியாக இந்த ஃபோனில் நீ அதை போட்டு எங்களுக்கு ஒரு உதவி வேண்டி தரணும்னு சொல்லி வந்திருக்கேன். மற்றது என்னோட வந்து ஒரு அண்ணா இப்போ கதைச்சார், வெளிநாட்டு அண்ணா. சரி பிரச்சனை இல்லை தம்பி, நீ வேண்டிய இதுகளெல்லாம் அடுத்து போடு, நீ வீடியோக்கெல்லாம் வெளியில் போடு, பார்ப்போம் சில இதுகள் நானும் இதான்றேன்னு சொல்லியிருக்கிறேன். சரி, இவற்றை முழு பிரச்சனைகளை ஒருக்கா கேட்போம். வாங்க, நீங்கள் கதைங்க.
தம்பி, நாங்கள் பெரிய மன்னார் பெரிய வண்டி சேனலில் இருக்கிறோம். நான் பார்த்தீங்கன்னா எனக்கு 2013இல் வெளிப்பட்டது. அதால் நான் முதல் நல்லா இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு 4 பிள்ளைகள். ஆனால் பிள்ளைகள் இப்போ உழைச்சி பிள்ளைகள்லாம் இவ்வளோ நாளும் பார்த்தது. ஆனால் இப்போ அளவில் எனக்கண்டு ஒரு செலவுக்கோ எதுக்குமோ ஒரு உதவி ஒன்றும் இல்லை. மற்ற ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. எந்த ஒரு
என்னன்னு சொன்னால் அவர் உண்மையை சொல்கிறேன், அவர் கதைக்க கொஞ்சம் இது பண்ணுறார். இதான் இவற்ற நிலைமை. நான் காட்டுறேன், கால் ஒன்று இல்லை. இவற்றை இது வந்து இப்படி தான் இருக்குது. நான் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நான் காணொலியாக வெளியில் தருவேன், பாருங்க. என்னன்னு சொன்னால் அவர் இவற்றை இதுவும் வந்து எனக்கு ஃபுல்லாக தெரியாது. என்னை ஒரு மனுஷர் தேடி வந்திருக்கணும். அப்போ நான் கட்டாயம் ஒரு நல்ல ஒரு இதாக கொடுக்கணும், நல்ல ஒரு விஷயத்த அவளுக்கு செய்து விடணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். என் யூடியூப் சேனல்லையும் போடுவேன். அடுத்தது வந்து இந்த டிக்டாக்லேயும் வரும். மற்றது எனக்கு உதவி திட்டங்கள் வந்திருக்கு. ஒரு சைக்கிள் கொடுக்க வந்திருக்கு, கோழி கூடு கொடுக்க வந்திருக்கு, ஒரு குட்டி கார் கொடுக்க வந்திருக்கு. மற்றது ரெண்டு குடும்பத்துக்கு சாமான் பொதி கொடுக்குறவங்க வந்திருக்கு. அது நான் அதுக்கு நான் போக போகிறேன். சனி ஞாயிறுண்டபடியாக இன்றைக்கு காலமை வேல் வந்தபடியாக அந்த விஷயத்துக்கும் போக போகிறேன். உங்களோட நான் கேட்குறேன், நீங்கள் அதுக்கு இதுகளை சொல்லுங்கள். என்னென்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டு இருந்த நீங்கள் ஆரம்ப காலத்தில்?
ஆரம்பத்தில் வெள்ளாமை தோட்டம்.
வெள்ளாமை தோட்டம். இதை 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 மூடுங்க, இதை மூடுங்க, இதை மூடுங்க. அது ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் எனக்கு அது காட்டக்கூடாது. வெள்ளாமை இதுகள் செய்தது. இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ பெரிய அளவுக்கு உதவி திட்டம் தான்றது தானே. இப்போ உதவியன்று ஒன்று கிடைச்சா அது சின்ன கடைகளோ எதுவும் போட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
எனக்கு ஒரு ஏதான் பயிர்கள், இந்த இது கோழிகள் இதெல்லாம் வளர்க்கக்கூடிய ஹெல்ப் இருக்குது தானே.
அப்படி எதுண்டாலும் ஓகே. ஓ ஓ ஓ
பிள்ளைகளோட ஹெல்ப்புகள் இருக்குது, செய்யக்கூடிய மாதிரி வீட்டில் இருந்தால் உதவிகள் இருக்குது.
என்னென்னு சொன்னால் அடுத்த கட்டம் எனக்கு என்னென்னு சொன்னால், நான் இந்த வீடியோவோட நான் போட்டு விட்றதுக்கு உங்களோட வீடு இந்த ஒரு இடம் தெரியும் தானே, அவிடத்தே எனக்கு ஒரு சின்ன வீடியோ உண்டு, நீங்கள் அனுப்பி விடணும்.
ஓ, நான்
ஏன்னு சொன்னால் நானும் வந்து நேராக வந்து பார்க்கையில தானே, நீங்களும் தேடி வந்தபடியா. ஓ, அப்போ நான் வந்து அதுகளை ஒரு ஹெல்ப்பாக செய்து தராண்டு போகிறேன். அப்படின்னு சொல்லிக்கல நான் ஒரு விஷயத்தை செய்யக்குள்ள நாளைக்கு எனக்கும் ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது.
நல்ல பேர் வரும்.
வரணும். என்னென்னு சொன்னால் நான் வந்து இந்த பிள்ளைகளுக்கு பார்க்குறீங்களா, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் சங்கடவாடு. அப்போ அவைகளுக்கு பாவத்தை தேடி வச்சுட்டு நான் போகக்கூடாது என்ற ஒரு கொள்கையே தான். என்ன சொன்னால் நாளைக்கு என் பிள்ளைகளை வந்து நாளைக்கு இந்த அப்பா கள்ளந்தானேன்னு சொல்லக்கூடாது.
நல்லது.
நாளைக்கு இந்த அப்பா நான் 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 விதைக்கிறதைத்தான் என் பிள்ளைகள் அறுவடையாக்கணும். அப்போ அவைகள் வந்து நான் இந்த பிள்ளை நான் செய்த பணியை வந்து ஒரு காலத்தில் அவைகளையும் அதை ஏற்று அதை செய்யக்கூடிய மாதிரி தான் நான் பிள்ளைகளை தான். ஏன்டா இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அம்மா அப்படி என்று நான் அதை ஃபீல் பண்ணுறபடியாக சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களோட மற்றது உறவுகள் என்னென்னு சொன்னால், நான் இவேண்ட நம்பர் எல்லாம் நான் எடுத்துருவேன். எடுத்துட்டேன்னு சொன்னால் என்னோட கதைச்சி இந்த குடும்பம் இந்த அந்த அண்ணாக்களுக்கு ஒரு உதவி கொடுக்கணும்னு நினைக்கிறார்கள் வந்து நேரடியாண்டா கூட நான் அந்த நம்பரை உங்களுக்கு தெரியலாம். என்ன காரணம்னு சொன்னால், மன்னார்ன்னு சொல்லிக்குள்ள நான் அவ்வளோ தூரம் போய் எனக்கும் அந்த உதவிகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கான்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ எனக்கும் அவ்வளோ தூரம் இது இல்லை. நான் ஒரு நாளைக்கு இப்போ ஏன்டா 2 நாள் இதை வந்து நான் செய்து கொடுத்துட்டு வருவேன். மற்றது இது வந்து ஆற்றி ஒரு இதுவும் இல்லை, ஒரு தட்ட இதுவுமா இதாண்டையில் அதில் எவ்வளோ தூரம் தேடி வந்தபடியாக நாம் வந்து அந்த பெட்ரோல் செலவாச்சும் அவைகளுக்கு ஒரு இதாக செய்யணும்னு நினைக்கிறேன். இது வந்து உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து ஒரு தட்ட உதவியும் வரையில உதவி வரையிலேண்டு எனக்கு வந்து உண்மையாக எனக்கு வந்து எப்படி சொன்னால் எனக்கு வந்து போக்குவரத்து செலவுக்குன்னு சொல்லி ஒரு 2000 3000 5000 அப்படி என்று ஒரு சில அண்ணாக்கள் தாரது. அப்போ நான் பெட்ரோலும் அடித்து என் சாப்பாடு செலவையும் பார்த்து நான் போய் வாரது. இப்போ நாளைக்கு போக போகிற இன்றைக்கு நாளைக்கு நான் போக போகிற இடங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இடங்கள் தான். அப்போ எனக்கு வந்து இந்த காசில் வந்து அந்த காசில் வந்து எனக்கு இந்த ஒரு 1000மோ 2000 மிஞ்சலாம்.
அப்போ அதை வந்து நான் எடுத்துக்கொண்டு போக போகிற ஆள் இல்லை தானே. சந்தோஷமாக உங்களுக்கு தந்திருக்கு. என்னால் முடிஞ்சு என்னட்ட ஒரு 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 என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் நானும் செய்யலாம். என்னை தேடி வந்தபடியாக இவற்றை பெட்ரோல் செலவையும் நான் கொடுத்து கூடாது. இது காணுமோ தெரியாது எனக்கு.
காணும் காணும், சரி.
இவருக்கு நான் அந்த பெட்ரோல் செலவையும் நான் கொடுத்துருக்குறேன். எனக்கு தெரியலை இந்த காசு காணுமோ காணாதோன்னு தெரியலை. என்னாலேயும் இவ்வளவு தான் முடியும். அதால் நான் அதை தெரியப்படுத்துகிறேன். சரி வாங்கோ. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உதவி திட்டம்ன்ற வந்து அவுக்கு அவுக்கண்டு எனக்கு வந்து சேர்றதில்லை. நான் குழாய் கிணறு அடித்த இது வந்து 2.5 மாதத்துக்கு பிறகு தான் எனக்கு வந்து அது கிடைச்சது. இப்போ சில அண்ணாக்கள் பார்த்துட்டு, தம்பி இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி இரவு கூட ஒரு அண்ணா வந்து சைக்கிள் ஒன்றுக்கு 50,000 ரூபா போட்டது. 45,000 ரூபா சைக்கிள், 5,000 ரூபா போக்குவரத்து செலவுக்குன்னு சொன்னால் அது அந்த அதுலேயும் இந்த இதாக இருக்கும். இந்த காசு வந்து அவற்றையிலேயும் எடுத்தா இருக்கலாம். முக்கியமாக அவையில் வந்து பேர்கள் சொல்ல பஞ்சிப்பட்டது. அப்போ நான் வந்து இல்லை இல்லை பேர் சொல்லுவேன், உதவி தாராக்கள்கிட்ட பேர் நான் சொல்லுவேன் என்று சொன்னபடியாக அவையில் வந்து ஷோர்ட் நேமுகள்லாம் தந்திருக்கணும். அப்போ நாளைக்கு அந்த சைக்கிள் விஷயம் பார்க்க போகிறேன். இன்றைக்கு அந்த கோழிக்கூட்டு விஷயம் பார்க்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோக்கள் பிடிக்கும் உங்களுக்கு. முக்கியமாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. PS Sathees, PS Sathees YouTube channel என்னோட நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அது ஓப்பன் பண்ண காரணம் வந்து நிறைய சொல்லி கொண்டு வரேன். அதால் வருமானம் வருதுண்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ அதில் ஒரு வருமானம் வந்தால் நான் இந்த சேவையை, பொது சேவையை இன்னும் கூட செய்யலாமென்று ஆசைப்படுறேன். இல்லையோ நல்ல வருமானம் வந்தேன்னு சொன்னால் ஒரு கிராமத்தை தத்தெடுக்கலாமென்று இருக்கிறேன். உண்மையை கதைச்சு கிடக்குன்னு சில சில விடயங்களில் வந்து நான் செய்தோண்டு போவேக்குள்ள எல்லாருக்கும் விளங்கும். சரி அவன் சொல்கிறத செய்கிறான்னு சொல்லி. ஆ சரி, ஓகே. என்னால் இது என்னது இது வீடியோக்குள்ளே எடுத்த என்ன?
பரவாயில்ல.
நீங்கள் பிள்ளைண்டியா குடிங்க.
நீங்கள் செய்ததே சொல்லுங்க.
Okay okay. இல்லை இல்லை, பிளேண்டி மட்டும்தான் நானும் கொடுத்துருக்கிறார். சரியா?
அவரால் இயலக்கூடியதை செய்து.
Okay okay. ஆனால் நீங்கள் இதான் என்னன்னு சொன்னால் இப்போ எங்களோட டைம் சமையல் டைம் இல்லை தானே. நீங்கள் இது பண்ணிட்டு வாங்கோ, பார்ப்போம். அடுத்த அடுத்த வீடியோக்களில் வந்து இவேண்ட வீடு நிலவரம், இவர் இருக்கிற இடங்களை நான் வந்து இவர் ஒரு வீடியோவாக தர சொல்லி இருக்கிறேன். தந்தேன்னு சொன்னால் அதை நான் இதோட சேர்த்து போடுவேன். நன்றி, வணக்கம்.